என் அன்புக்குரிய மக்களே வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய பதிவு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட ஒரு பதிவு. இந்த ஆன்மீகம் என்பது வருகின்ற ஆடி மாதத்தை உங்களுடைய பயன்படுத்தி உங்களுடைய ஆன்மாவை மிக நல்ல சக்தி வாய்ந்ததாக மாற்றி அமைத்து கொள்ள முடியும். இந்த ஆடி கிருத்திகை அப்படிங்கிறது உங்களுடைய ஆன்மாவை தூயப்படுத்திக் கொள்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு நாள். இந்த ஆன்மா மட்டுமில்லை, உடல் ரீதியான எந்த நோய்கள் இருந்தாலும் உங்கள் எண்ணங்களை பலப்படுத்துவதற்கான ஊக்கத்தையும் தருவது இந்த ஆடி கிருத்திகை. இந்த கிருத்திகைனாவே முருகனுக்கு உகந்தது. இந்த திருமணம் ஆகாதவர்கள், அதிகமான நோய் நொடிகள் இருக்கிறவங்க, மன ரீதியாக பாதிக்கப்பட்டவங்க, குழந்தை இல்லாமல் இருக்கிறவங்க, இந்த எடை பிரச்சனை, பாகப்பிரிவினையில் பிரச்சனை இருக்கிறவங்களாம் இந்த ஆடி கிருத்திகையை நீங்கள் பஞ்சபக்ஷி பூஜை முறைப்படி நீங்கள் பயன்படுத்துனீங்க அப்படின்னா 100க்கு 200% நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அதற்கு உங்களுடைய நட்சத்திரம் என்ன, நட்சத்திரத்துக்கு உண்டான பட்சி என்ன அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அது இல்லையா உங்களுடைய பேரை வச்சு உங்களுடைய நாமத்தை என்ன, எந்த மாதிரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் இருக்குது, எந்த தெய்வத்துடைய வழிபாடு இந்த ஆடி மாதத்தில் நீங்கள் சிறப்பான ஒரு வழிபாட்டை நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதெல்லாம் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரத்தில் இருக்குது. ஒரு சிலருக்கு இந்த மனசுனாவே நம்மளுடைய கை ரெண்டும் எங்கே போகும்னா கடக பகுதிக்கு போகும், அதாவது நம்மளுடைய மார்பு பகுதிக்கு போகும். அறிவு அப்படின்னு சொல்லும்போது நம்மை அறியாமல் நம்ம கை என்ன செய்யும்னா தலைக்கு போகும். ஐயோ நான் ரொம்ப யோசிச்சுட்டேன், ரொம்ப நான் அதிபுத்திசாலி அப்படிம்பாங்க. அப்போது இந்த சந்திரனும் சூரியனும் ஆகப்பட்டவர். சூரியன் போய் சந்திரன் வீட்டில் உட்கார்றாரு கடகத்தில். இப்போ கிரக ரீதியான காரகத்துவத்தில் சூரியன்னா தந்தையாகவும் சந்திரனை தாயாகவும் பயன்படுத்துகிறோம். அப்போது ஒரு 12 ராசிக்குரியவர்களுடைய தாய் தகப்பனுடைய வீடு உங்களுடைய ஆத்மாவும் சரி, அறிவும் சரி, ஞான சக்திகளும் சரி, உங்களுடைய ஆத்ம பலமாக எதாக இருந்தாலும் சரி, உங்களை பலப்படுத்துவதற்கான மாதம் இந்த ஆடி மாதம். அப்படிப்பட்ட இந்த ஆடி மாதத்தில் உங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ருக்கள் சாபம்னு ஒரு விஷயம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கும். இந்த ஆடி அமாவாசை அன்று உங்களுடைய குலதெய்வத்தில் தான் உங்களுடைய முன்னோர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கு எவ்வாறு நீங்கள் ஒரு பூஜைகளை செய்வது, எந்தெந்த புஷ்பங்கள், எந்தெந்த மூலிகைகளை நீங்கள் கொண்டு போய் அவங்கள வழிபாடு செய்வதெல்லாம் ஒரு சிறப்பான ஒரு விஷயமா இருக்குது. இதையெல்லாம் நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் பயன்படுத்திட்டீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் நிச்சயம் வெற்றி பெற முடியும். வருகின்ற ஆடி மாதம் வர்ற 17ஆம் தேதி புதன்கிழமை வருது. அது புதனுடைய நாளாக வருது. ஏன்னா ஒரு மனிதனுடைய ஆயுள் காலம் புதனோடு முடியுது. புதனாவே அவங்க வாழ்க்கையில் எண்டு கார்டு போட்டாங்கன்னு அர்த்தம்.
புதன்னா கடன், நோய், மனிதனுடைய வாழ்க்கையை கடைசி தருணத்தில் முடிக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா அது புதன் தான். மனிதனை ஆரம்பிக்கக்கூடிய கிரகம் கேதுவாகவும் மனிதனுடைய இறப்பிற்கு எண்டு கார்டு தருவதற்கு புதனாகவும் இருக்கிறார். அப்போது இந்த விஷ்ணு என்ற ஒரு விஷயம், பெருமாளுடைய விஷயம், மும்மூர்த்திகளுடைய ஆக்குதல், காப்பது, அழித்தல்.